தேசிய மக்கள் சக்தியினர் மிக நீண்ட காலமாக எதிர்க்கட்சி கதாபாத்திரத்தை வகித்து வந்ததால் அவர்கள் ஆளுங்கட்சிக்கு வந்த பிறகும் அதே வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பலரும் கூறுகின்றார்கள். போருக்கு போய் வா என்று சொல்லி தேசிய மக்கள் சக்தியினரின் கைகளில் மக்கள் ஒப்படைத்த வாளை வைத்துக்கொண்டு அவர்கள் சவரம் செய்து கொண்டிருக்கிறார்களோ என்கின்ற அச்சமும் சந்தேகமும் மக்களுக்கு எழத் தொடங்கியுள்ளது. அதனால்தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு கிடைத்த வாக்குகளுடன் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியினருக்கு கிடைத்த வாக்குகளை ஒப்பிடுகையில் அவர்கள் இருபத்தி மூன்று லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை இழந்திருக்கின்றார்கள். இதற்கு என்ன காரணம்? இந்த வீழ்ச்சி எங்கிருந்து தொடங்கியது? அவர்கள் விட்ட தவறுகள் என்ன என்பது பற்றி நாங்கள் முழுமையாக ஆராய்வோம், வாருங்கள். Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.
அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட போது அவருக்கு ஐம்பத்து ஆறு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து வாக்குகள் கிடைத்திருந்தன. அதனை அடுத்து நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாடு முழுவதும் தேசிய மக்கள் சக்தியினர் அறுபத்து எட்டு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து நூற்று எண்பத்து ஆறு வாக்குகளை பெற்றிருந்தார்கள். இப்படி இவர்களுடைய வாக்குகள் அதிகரித்து சென்றிருந்தன. ஆனால் நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியினர் நாடு முழுவதும் நாற்பத்து ஐந்து லட்சத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது வாக்குகளை மட்டுமே பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்கள் கடந்த ஆறு மாதத்தில் இருபத்து மூன்று லட்சத்து ஐம்பத்து ஒன்பதாயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஆறு வாக்குகளை இழந்திருக்கின்றார்கள். இதை இன்னொரு வகையில் சொன்னால் பதினெட்டு தசம் மூன்று வீதமான வாக்குகளை தேசிய மக்கள் சக்தியினர் கடந்த ஆறு மாதத்தில் இழந்திருக்கிறார்கள் என்பது குறித்து சொல்லத்தக்க விடயம். ஆளும் தேசிய மக்கள் சக்தியினர் ஊழலுக்கு எதிரானவர்கள் என்கின்ற மனப்பதிவு மக்களிடம் இருப்பதை நாங்கள் மறுத்துவிட முடியாது. ஆனால் அந்த எதிர்ப்பு வாயால் வடை சுடும் ரகமாக இருக்கிறதே என்கின்ற ஏமாற்றமும் மக்களிடம் இருப்பதை நாங்கள் இங்கு சொல்லியே ஆக வேண்டும். இன்னொரு விடயத்தையும் நாங்கள் இங்கு சொல்ல வேண்டும். மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை மட்டும் கொண்டிருந்த தேசிய மக்கள் சக்தியினரை ஆட்சி பீடம் ஏற்றுவதற்கு மக்கள் தீர்மானித்தமைக்கு என்ன காரணம் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த அரசாங்கங்களை கையேற்றவர்கள் சுதந்திரத்துக்கு பிறகு இந்த நாட்டில் ஆட்சி செய்தவர்கள் மீதான வெறுப்பும் அவர்கள் மீதான அந்த ஆட்சிகள் மீதான கசப்புமே புதியதொரு தரப்பு மீதான ஆர்வத்தை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தியது. அப்போதுதான் தேசிய மக்கள் சக்தியினருக்கு கொஞ்சம் வாக்களித்து பார்த்தால் என்ன, அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றும் பார்ப்போம் என்று ஏனையவர்கள் மீது மக்கள் கொண்ட வெறுப்பின் காரணமாகவே தேசிய மக்கள் சக்தியினர் இவ்வாறு அபரிதமான ஒரு வாக்கு முன்னேற்றத்தை பெற்று நாட்டில் ஆட்சி அமைத்திருக்கிறார்களே தவிர இது தேசிய மக்கள் சக்தியினர் மீதான காதலோ அல்லது அவர்கள் மீதான ஈர்ப்போ அல்ல என்பதை தேசிய மக்கள் சக்தியினரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். சிலர் தங்கள் வாயை கொடுத்து தங்களையும் புண்ணாக்கி தங்களை சுற்றி இருப்பவர்களையும் வம்பில் மாட்டி விடுவதை நாங்கள் கண்டிருக்கின்றோம். அவ்வாறானவர்களுக்கு வாயில சனி என்று பேச்சு வழக்கில் கூறுவார்கள். அந்த வகையில் பார்த்தால் தேசிய மக்கள் சக்தியினருக்கும் வாயில சனி பிடித்திருப்பது போலவே தெரிகிறது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் நமது நாட்டில் திடீரென மின்தடை ஏற்பட்ட போது அதற்கு காரணம் குரங்குகள் என்று மின்வலு அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்திருந்தார். அந்த செய்தியை பார்த்தபோது மக்கள் அரசாங்கத்தை ஏளனமாக பார்க்க தொடங்கினார்கள். பின்னர் நாட்டில் தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்ட போது அதற்கும் குரங்குகளே காரணம் என்று அரசாங்கத்தில் உள்ளவர்கள் கூறினார்கள். அப்போது மக்கள் இந்த அரசாங்கத்தை ஏமாற்றத்தோடு பார்க்க தொடங்கினார்கள். அதன் பிறகு நாட்டில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டது. அப்போது செல்ல பிராணிகளுக்கு அதிகமாக சோறு வைப்பதனால் தான் இவ்வாறு அரிசி தட்டுப்பாடு ஏற்படுகிறது என்று ஆளுந்தரப்பில் உள்ள சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூறினார்கள். இதை பார்த்து மக்கள் ஏளனமாக சிரிக்க தொடங்கினார்கள். இந்த பின்னணியில் தான் நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம்கள் அதிகமாக வாழுகின்ற எந்த ஒரு பகுதியிலும் தேசிய மக்கள் சக்தியினர் எந்த ஒரு உள்ளூராட்சி சபையினையும் கைப்பற்றவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக குறைந்தது முஸ்லிம்கள் அதிகமாக வாழுகின்ற எந்த ஒரு உள்ளூராட்சி சபையிலும் தேசிய மக்கள் சக்தியினர் அதிக ஆசனங்களை கூட பெற்றுக்கொள்ளவில்லை என்பதையும் இங்கு நாம் கவனிக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தியினருக்கு இவ்வாறு முஸ்லிம்களிடத்தில், குறிப்பாக தமிழ் பேசும் மக்களிடத்தில் வாக்குச்சரிவு ஏற்பட்டதற்கு பல முக்கிய காரணங்கள் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக, இந்த ஆட்சி அமைந்த போது அந்த ஆட்சியில் அமைச்சரவையில் எந்த ஒரு முஸ்லிம் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சரும் நியமிக்கப்படவில்லை என்பது முஸ்லிம்களுக்கு கவலையினை ஏற்படுத்தியிருந்தது. அதை முஸ்லிம்களும் ஏனைய தரப்பினரும் சுட்டிக்காட்டிய போது அதற்கு இந்த ஆட்சியாளர்கள் வழங்கிய பதில் மிகவும் இருமாப்பாக இருந்தது. அதுதான் முஸ்லிம்களிடத்தில் இந்த ஆட்சியாளர்கள் பற்றிய தப்பபிப்பிராயம் ஏற்படுவதற்கான பிரதான காரணமாக நிகழ்வாக அமைந்தது என்பதை இந்த இடத்தில் ஞாபகப்படுத்துகின்றோம். மறுபுறமாக பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக பதவி வகிக்கும் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் முஸ்லிம்களின் திருமண மற்றும் விவாகரத்து தனியார் சட்டம் குறித்து எதிர்மறையான பல்வேறு கருத்துக்களை தொடர்ச்சியாக முன்வைத்து வந்தார். அது முஸ்லிம்களிடையே கடுமையான ஆத்திரத்தை ஏற்படுத்தி இருந்தது. அந்த விடயம் தொடர்பாக Puthithu யூடியூப் தளத்தில் சில காலங்களுக்கு முன்னர் கலாநிதி நஃபீஸ் அவர்களுடைய நேர்காணல் ஒன்றினையும் நாங்கள் வழங்கியிருந்ததை இங்கு ஞாபகப்படுத்துகின்றோம். இப்போது மற்றொரு சிக்கலையும் வாயை கொடுத்து சரோஜா போல்ராஜ் உருவாக்கி இருக்கின்றார். அண்மையில் கொட்டாஞ்சேனை பாடசாலை மாணவி ஒருவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் நாம் அறிவோம்.
அந்த மாணவிக்கு ஆசிரியர் ஒருவர் பாலியல் ரீதியான தொந்தரவை, துஷ்பிரயோகத்தை ஏற்படுத்தி இருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டு ஒன்று மிகவும் பரவலாகவும் பலமாகவும் எழுகிறது. இந்த நிலையில் பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் நாடாளுமன்றத்தில் சில நாட்களுக்கு முன்னர் பேசிய போது குறித்த மாணவி மனநல சிகிச்சை பெற்று வந்தார் என்றும் அந்த தற்கொலைக்கு, மாணவியின் தற்கொலைக்கு காரணம் அவர் மனநிலை சரியில்லாதவராக இருந்தார் என்கின்ற அர்த்தப்படவும் ஒரு விடயத்தை கூறியிருந்தார். அவர் தெரிவித்த இந்த கருத்துக்கு, இந்த விடயத்திற்கு நாடாளுமன்றத்தில் பலமான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதோடு பின்னர் வெளியிலும் அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களும் சரோஜா போல்ராஜ் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்கின்ற கோஷம் சமூக வலைத்தளங்களிலும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. இந்த சம்பவத்துக்கு முன்னர் உள்ளூராட்சி சபை தேர்தல் பிரசார காலத்தில் பலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவித்து இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒன்றை ஒட்டிய ருஸ்தி என்கின்ற இருபத்தி இரண்டு வயதுடைய முஸ்லிம் இளைஞர் ஒருவரை போலீசார் கைது செய்து பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் அவரை தொண்ணூறு நாட்கள் அடைத்து வைப்பதற்கு, தடுத்து வைப்பதற்கு ஜனாதிபதியின் அனுமதியையும் பெற்று அவர் சிறைவாசம் அல்லது தடுப்பில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த விடயம் முஸ்லிம்களிடையே பாரிய சர்ச்சைக்கு உள்ளானது, பாரிய எதிர்ப்பை முஸ்லிம்களிடத்தில் ஏற்படுத்தியது. குறிப்பாக இலங்கை முழுவதும் தேசிய மக்கள் சக்தி சார்பாக உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்ட முஸ்லிம் வேட்பாளர்களுக்கும் இந்த விடயம் பாரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது. ஒருவர் ஒரு ஸ்டிக்கரை தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்துகின்ற வகையில் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் மனநிலையோடு ஒரு ஸ்டிக்கரை ஒட்டியினார் என்பதற்காக அவருக்கு எதிராக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுப்பதென்பது அது முஸ்லிம்களை ஒடுக்கும் ஒரு நடவடிக்கை என்பதாகவே முஸ்லிம்கள் பார்த்தார்கள். அது மட்டுமன்றி இந்த தேசிய மக்கள் சக்தியினர் எதிர்த்தரப்பில் இருந்தபோது பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக இல்லாமல் செய்ய வேண்டும் என்று அவர்கள் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்களிலும் கோஷங்களிலும் ஈடுபட்டு வந்தார்கள். ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமல் செய்வதற்கு பதிலாக அவர்களுடைய முஸ்லிம் விரோத நடவடிக்கையை விரிவுபடுத்தும் வகையில் அந்த ருஸ்தி என்னும் இளைஞரை கைது செய்தார்களா என்கின்ற கேள்வியையும் முஸ்லிம்கள் தரப்பிலிருந்து பலரும் எழுப்பத் தொடங்கினார்கள். மறுபுறமாக எதிர்க்கட்சியினர் மீது குற்றம் சுமத்துவதற்காக தேசிய மக்கள் சக்தியினர் வாய்க்கு வந்தபடி எல்லாவற்றையும் அடித்து விடுவதும், பின்னர் அந்த விடயம் பொய்யென்று தெரிய வந்ததும் அல்லது அந்த விடயம் பொய்யென்று நிரூபிக்கப்பட்டதும் அவர்கள் விழி பிதுங்க அவமானப்பட்டு நின்றதையும் நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக தொடர்ச்சியாக கண்டு வருகிறோம். இது ஆளும் தேசிய மக்கள் சக்தியினருக்கு தொடர்ச்சியான அவமானத்தையும் தொடர்ச்சியான அவர்களது இயலாமையையும் எடுத்து காட்டுவதாகவே அமைந்திருக்கின்றன. அண்மையில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி கொட்டஹச்சி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறித்து ஊடகங்களில் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அவர் ஜனாதிபதியாக இருந்தபோது தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்தில் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக தொலைபேசி மூலமான குறுஞ்செய்தியை அனுப்பும் பொருட்டு அவர் தொன்னூற்று எட்டு மில்லியன் ரூபாயினை செலவு செய்தார், அரச பணத்தை செலவு செய்தார் என்கின்ற குற்றச்சாட்டு ஒன்றினை தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி கொட்டஹச்சி தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த தகவலை பார்த்துவிட்டு ரணில் விக்ரமசிங்க தரப்பினர் அந்த குற்றச்சாட்டை மறுத்திருந்தார்கள். அவ்வாறு தொலைபேசி மூலமான குறுஞ்செய்திகளை அனுப்புவதற்கு ஜனாதிபதி எந்த விதமான பணத்தையும் செலவு செய்யவில்லை என்றும், தொலைபேசி நிறுவனங்கள் இலவசமாகவே ஜனாதிபதிக்கு அந்த குறுஞ்செய்திகளை வழங்கும் சேவையை கொடுத்திருந்ததாகவும் ரணில் விக்ரமசிங்க தரப்பினர் ஒரு விளக்கத்தை வழங்கியிருந்தார்கள். இது அரசாங்கத்திற்கு கடுமையான தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருந்தது. எதிர்க்கட்சியினர் மீது அல்லது கடந்த கால ஆட்சியாளர்கள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்க வேண்டும் என்பதற்காக தேசிய மக்கள் சக்தியினர் இவ்வாறு வாய்க்கு வந்ததையெல்லாம் அடித்து விடுகின்றார்களோ என்கின்ற பெரும் சந்தேகம் மக்கள் மத்தியில் ஏற்பட தொடங்கியது. இதனால் தர்ம சங்கடத்துக்குள்ளான ஆட்சியாளர்கள் அதை பூசி மெழுக வேண்டிய ஒரு நிலைக்கு உள்ளானார்கள். அதனால் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ ஊடகங்களிடம் தோன்றி நிலந்தி கொட்டஹச்சி இவ்வாறு கூறியது தவறான விடயம் என்றும் அந்த தகவலில் உண்மை இல்லை என்றும் அவர் ஒப்புக்கொண்டார். சமூக ஊடகங்களில் பரவிய சில தகவல்களை அடிப்படையாக கொண்டு நிலந்தி கொட்டஹச்சி இந்த விடயத்தை கூறியிருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இப்படி பாக்கி வந்ததையெல்லாம் அடித்துவிட்டு எதிர்க்கட்சியினரையும் கடந்த ஆட்சியாளர்களையும் கள்ளன் பிடிப்பது போல் இவர்கள் சும்மா வாய்க்கு வந்தபடி பேசுகிறார்களே தவிர உண்மையாகவே எதிர்க்கட்சி தரப்பில் இருந்தவர்கள் கடந்த காலங்களில் செய்த ஊழல் மோசடிகளை இவர்கள் அவற்றுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு தயங்குகின்றார்களோ என்கின்ற ஒரு பார்வையும் மக்கள் மத்தியில் எழத் தொடங்கி இருக்கிறது. இப்படி சிறுபிள்ளைகள் சோறாக்கி விளையாடுவது போல் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் உள்ள பலர் நடந்து கொள்வதனால் இவர்கள் மீதான நம்பிக்கையும் நல்லெண்ணங்களும் மக்கள் மத்தியில் குறைய தொடங்கி இருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். அதுதான் இந்த தேசிய மக்கள் சக்தியினருக்கு நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் கிடைத்த அந்த வாக்குச்சரிவுக்கு பிரதான காரணம் என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். தேசிய மக்கள் சக்தியினர் மிக நீண்ட காலமாகவே எதிர்த்தரப்பில் இருந்து வந்ததால் அவர்கள் இப்போதும் அதே கதாபாத்திரத்தை செய்து கொண்டிருப்பதாகவே மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். இவர்கள் ஆளும் தரப்புக்கு வந்துவிட்டதை இன்னும் உணரத் தொடங்கவில்லையோ என்று மக்கள் கிண்டல் செய்ய தொடங்கியிருக்கின்றார்கள். ஏனென்றால் கடந்த ஆட்சியாளர்களை குறை சொல்வதும் திருடர்களாக அவர்கள் மீது பட்டம் சூட்டுவதை மட்டுமே இவர்கள் வாடிக்கையாக கொண்டுள்ளார்களே தவிர, ஆட்சியாளர்களாக வந்த பிறகு ஊழல் செய்தவர்களுக்கு, திருட்டு செய்தவர்களுக்கு எதிராக எடுக்க வேண்டிய சட்ட நடவடிக்கைகளை இவர்கள் இன்னும் செய்யவில்லை என்கின்ற பார்வையும் மக்களிடத்தில் இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியினர் நான் முன்னர் குறிப்பிட்ட விடயங்களை தொடர்ந்தும் செய்து வந்தால், இதே பாதையில் பயணித்து வந்தால், மாகாண சபை தேர்தல் ஒன்று எதிர்காலத்தில் நடைபெற்ற பின்னர் இவர்கள் நாடு முழுவதும் எதிர்க்கட்சி ஆசனங்களிலேயே அமர வேண்டிய நிலை வரும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் குறித்து சொல்லுகின்றோம். பலகாரங்களை சுட்டு தாருங்கள் என்று தேசிய மக்கள் சக்தியினரிடம் மக்கள் கேட்டுக்கொண்டாலும் அவர்கள் வெறும் சலசலப்பினையே தொடர்ச்சியாக ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுதான் நடந்து கொண்டிருப்பதாக நாங்கள் உணர்கின்றோம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வாக்குப்பட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.